ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாறை மீன் ரோஸ்ட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ஒன் கேஜி பாறை மீன் வந்து நான் வாங்கி க்ளீன் பண்ணி வந்து பீசஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் மசாலா என்னங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலு, ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. காரம் வந்து தேவையான அளவுக்கு காரம் கொஞ்சம் நமக்கு சேர்த்தி வேணும்னா தனி மிளகாத்தூள் கூட நம்ம ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் இதாக திக்காகும். தண்ணியெலாம் எதுவும் நம்ம கலக்க வேணாம். இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வந்து மசாலாவை வந்து நல்லா கலக்கிக்கிட்டேன், நல்லா திக்காக. இப்போ வந்து மீன் மேலே வந்து பரட்டலாம். இப்போ பாருங்கள், இந்த மீன் மேலே நல்லா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கீ இந்த கீரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே எல்லாம் நல்லா மசால் போகிற அளவுக்கு அப்ளை பண்ணுங்கள். எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் மீனாக வந்து இந்த தவாவில் போட்டு எடுத்தால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மீன் எண்ணெயில் பொரிக்கிறதை விட இது ஒரு டேஸ்ட்டு கொஞ்சம் தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். பின்னாடி நம்ம திருப்பிக்கலாம். இதில் இந்த மாதிரி நல்லா அந்த ஹோல்குள்ளெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா நாம் வந்து பெயிண்டிங் பண்ணிக்கலாம். இதை சொல்லணும். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து பேஸ்ட் பண்ணி நல்லா வந்து மீன் மேலே நல்லா வந்து அப்ளை பண்ணி நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறின வாட்டி உங்களுக்கு வந்து தவாவில் போட்டுக்கலாம். நம்ம செய்யல வந்து தவாவில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாறை மீன் ஊற வச்சோம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து த தவாவில் வச்சு நல்லா நம்ம வந்து வே ரோஸ்டட் பண்ண போகிறோம். இதில் வந்து நல்லா நான் ஆயில் விட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஹீட்டே இருக்கும். ஹீட் ஏறின வாட்டி இந்த மீன் எடுத்து அப்படியே வச்சிடலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஃபிஷ்ஷை எடுத்து அப்படியே நாம் வச்சுக்கலாம்.
வச்சு இப்போ வந்து வந்து லைட்டாக வந்து நான் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். இந்த ஆயிலெலாம் கொஞ்சம் நாம் இப்படி அப்ளை பண்ணுவோம். லைட்டாக அப்ளை பண்ணோம்னா ஆயிலில் கொஞ்சம் நல்லா அப்படியே கிறிஸ்பியாக நல்லா வேகும். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நாம் இதை நல்லா மூடிடலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ வந்து இதை அப்படியே லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக வந்து ரோஸ்ட் ஆகுது. பாருங்கள், நல்லா வந்து ரோஸ்டட் ஆகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து நம்ம ஆனியனும் வந்து லைட்டாக எல்லாம் போட்டோன்னு வைங்க, ஆனியனும் வந்து நல்லா ஃப்ரை ஆச்சுன்னா அது டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக செம்மையாக இருக்கும். ஆனியனும் கொஞ்சம் வேகட்டும் இது கூடயே. அப்படியே இதை மறுபடியும் நம்ம திருப்பிக்கலாம்.
இது என்னது?
இது நல்லா வந்து ஃபிஷ்ஷு வந்து நல்லா ரோஸ்டட் ஆகிடுச்சு. இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாறை மீன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். Thank you friends. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.